வணக்கம், ஓம் நமோ நாராயணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு யோக நரசிம்ம சுவாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இரண்டாவதாக ரோப்கார் நிலையம் அமைச்சிருக்காங்க. இப்போ சமீபமாக ஒரு பதினைஞ்சு நாட்களாக ரோப்கார் வந்து மிக சிறப்பாக இயங்கி கொண்டு இருக்குது. சராசரியாக நாள் ஒன்றுக்கு ஆயிரம் பக்தர்கள் வந்து ரோப்காரை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி அதிக தொலைவிலேருந்து வெளி மாநிலங்களும் மற்றும் வெளி மாவட்டம் சேர்ந்த பக்தர்கள் வந்து பெரும்பாலும் வந்துங்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோப்காருக்கு வந்து ஒரு நியூ அப்டேட் வந்து கோவில் நிர்வாகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னென்னா, வருகிற ஏப்ரல் மாதம், அதாவது மூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று ஒரு நாள் மட்டும் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் காரணமாக ரோப்கார் சேவை ஒரு நாள் மற்றும் ரோப்கார் சேவை இயக்கம் மட்டும் நிறுத்தப்படுதுங்க. அதனால் மிக அதிக தொலைவுலேருந்து ரோப்கார் சேவையை நம்பி வரவங்க இந்த அதுக்கு தகுந்த மாதிரி தங்களோட பயண திட்டங்களை வந்து மாற்றி அமைச்சிக்க சொல்லி கோவில் நிர்வாகம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான், மறுபடியும் சொல்கிறேன், மூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஒரு நாள் மட்டும் மாதாந்திர பராமரிப்புக்காக ரோப்கார் சேவை நிறுத்தப்படுதுங்க. நார்மலாக படிக்கட்டு வழியாக நடந்து போகிறவங்க தாராளமாக வரலாங்க, அது எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் நீங்கள் ரோப்கார் நம்பி வரவங்க தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் போய் சென்றடையணும். ஏன்னா ரொம்ப ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர்லேருந்து ட்ராவல் பண்ணி பஸ்ஸு, ரயிலு, சொந்த வாகனங்கள் வச்சுன்னு நிறைய பேர் வராங்க வயதானவர்கள். அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் வந்து ஏமாற்றம் அடையக்கூடாதுன்றதுனால மறக்காமல் இந்த வீடியோவை வந்து அதிக அளவுக்கு வந்து பொதுமக்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அவங்க வந்து தெரிஞ்சுப்பாங்க. மேலும் தங்களுக்கு எதனா அதிக சந்தேகங்கள் இருந்தால் கோவில் நிர்வாகத்தை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கிறேன். வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா பிற சந்தேகங்களை நானும் தெரிவிப்பேன்.